Welcome to Standards YouTube channel.
இன்று நவம்பர் 17 ஞாயிற்றுக்கிழமை தாளவாடி வேளாண்மையத்தில் மக்காச்சோளம் விற்பனை விவரங்களை இப்போ பார்க்கலாம். தாளவாடி சந்தையில் மக்காச்சோளம் வரவு, அதாவது அரைவில் பார்த்தீங்கன்னா 0.06 டன். இவை அனைத்தும் டேசி ரெட் வகை மக்காச்சோளத்தை சார்ந்தது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ரூபாய் 18க்கும் அதிகபட்சம் ரூபாய் 22க்கும் விலை போயிருக்கு. இதே இது 50 கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ரூபாய் 900க்கும் அதிகபட்சம் ரூபாய் 1100க்கும், ஒரு குவிண்டால் மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 1800க்கும் அதிகபட்சம் 2200க்கும் விலை போயிருக்கு. மக்காச்சோளத்தின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.